தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, திமுக அரசுக்கு சிகிச்சை அளிக்க கோரி போராட்டம் நடத்திய ABVP நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். திமுக அரசுக்கு சிகிச்சை வழங்க கோரி நேற்றிரவு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ABVP போராட்டம் நடத்திய சூழலில் தற்போது ABVP நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் அங்கு பயிலக்கூடிய மாணவி ஒருவருக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் போராட்டத்தில் ஈடுபட தொடங்கியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் மாநிலம் முழுவதுமே பல்வேறு இடங்களிலும் போராட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான தகவல் கிடைத்தவுடனே நேற்று முன்தினமே அண்ணா பல்கலைக்கழக வாயில் முன்பாக, நுழைவாயில் முன்பாக ABVP நிர்வாகிகள் பலர் போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்புகளையும் பதிவு செய்திருந்தார்கள். குறிப்பாக பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாகவே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு குற்ற சம்பவமாக கருத வேண்டும். மேலும் இது போன்ற பாதுகாப்பை வழங்க தவறிய திமுக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கும் வகையிலும் அந்த போராட்டம் என்பது நடைபெற்றிருந்தது. அதன் தொடர்ச்சியாக நேற்று இரவு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ஒரு போராட்டம் ஒன்று ABVP நிர்வாகிகள் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த போராட்டத்தினுடைய மிக முக்கிய கருவாக பார்க்கப்படுவது தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தொடர்கதையாகி வந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பான பல முறை புகார் அளிக்கப்பட்டிருந்த நிலையிலும் கூட செயல்படாமல் இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு சிகிச்சை அளிக்க கோரி திமுக அரசு என்ற ஒரு பெயர் பலகையை வைத்திருக்கக்கூடிய அந்த உருவ பொம்மையை சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கக்கூடிய போராட்டத்தில் நேற்றைய தினம் ABVP நிர்வாகிகள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அவ்வாறு ஈடுபட்டிருந்த நிர்வாகிகள் தற்போது நேற்று நள்ளிரவில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ABVP அமைப்பை சேர்ந்த மாநில செயலாளர் யுவராஜ், அலுவலக செயலாளர் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் இன்று அதிகாலை சென்னை புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய மாநில தலைமை அலுவலகத்திற்குள்ளாக 20க்கும் மேற்பட்ட காவல்துறையினால் கைது செய்து அழைத்து செல்லப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு கைது செய்து அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாநில செயலாளர் யுவராஜ் மற்றும் அலுவலக செயலாளர் ஸ்ரீதரன் ஆகிய இருவரையும் எந்த இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள், எங்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள், எந்த காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான எந்த விவரமும் தற்போது வரை காவல்துறை சார்பில் வெளியாகாத நிலையில் பல்வேறு அந்த அமைப்பை சேர்ந்த பல்வேறு நிர்வாகிகள் தங்களுடைய கடும் கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.